மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் முகேர் என்ன கையார் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோங்கான் ஆரழல் போல் செய்யா வெந்நீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாள ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். மார்கழி மாதம் சிறப்புகள் மிக உயர்ந்தது. இந்த மார்கழி மாதத்தில் பல்வேறுபட்ட புண்ணிய காரியங்கள் செய்தால் அவைகள் நல்லவைகளாக நடக்கும். ஆகையினால்தான் இது மற்றைய சுப காரியங்களை விட இறை காரியங்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த மாதத்தை பீடுடைய மாதம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மருவி நாளடைவில் மருவி இது பீடை மாதம் என்று கூறப்படுகிறது. உண்மையிலேயே அது பீடுடைய பிரமாபுரம் என்று சொன்னது போல பீடுடைய மாதமாக மார்கழி மாதம் விளங்குகிறது. இந்த மாதத்தில் மொய்யார் தடம்பொய்கை புக்கு முகேர் முகேரென்ன கையார் குடைந்து குடைந்து உன் கடல் பாடி. பெண்கள் எல்லாம் ஆற்று நீருக்கு செல்கிறார்கள். அங்கே போய் குளிக்க வேண்டும். எப்போதுமே குளித்தல் என்று சொன்னாலே தலையோடு சேர்ந்து நல்லா முழுகி குளிக்க வேண்டும். ஆற்றுக்களில் அல்லது குளங்களில் நீர்த்தேக்கங்களில் குளிர்ந்த நீராடிதான் வேண்டுதல். அதனால்தான் மடையில் வாழை பாய மாதரார் குடையும் பொய்கை கோலக்காவுலான் என்று சொன்னார். சீத புனலாடி சிற்றம் பலம்பாடி என்று பின்னே காட்டுகின்றார். அவ்வகையில் நீராடப் போகின்ற போது மொய்யார் தடம்பொய்கை புக்கு முகேர் முகேர் என்று அந்த சத்தம் வருகின்ற அளவிற்கு பெண்கள் எல்லாம் அங்கே குளித்து கொண்டிருக்கிறார்கள். கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி, கையினால் அந்த நீர்களை விலக்கியும் சேர்த்தும் அவர்கள் முங்கி குளிக்கின்றார்கள்.
ஐயா வழியடியோம். எப்படி அந்த நீராடுகின்ற போதே இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே நீராடுகிறார்கள். மாற்று பேச்சுக்கள் இல்லாமல் இறைவனை பற்றிய சிந்தனையோடு அந்த நீராடுகின்ற போது உடம்பிலே உள்ள சூடுகள் எல்லாம் இறங்கி அது தன்மையோடு விளங்கும். ஆகையினால்தான் மொய்யார் தடம்பொய்கை புக்கு முகேர் முகேரென்ன கையார் குடைந்து குடைந்து உன் கழல்பாடி அப்படின்னு சொன்னார். ஐயா வழியடியோம், இறைவனே நாங்கள் எல்லாம் உங்களுடைய வழியை பரம்பரையாக வழி வழியாக இருந்து ஆட்சி செய்கின்றோம். ஆகையினால் ஐ வழியடியோம் வாழ்ந்தோங்கான், நாங்கள் அதனால் உன்னுடைய வழியடிமைகளாக இருப்பதினால் நாங்கள் இந்த தன்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வாழ்ந்தோங்கான் ஆறழல் போல் செய்யா வெந்நீராடி, உடம்பெல்லாம் பொன்னார் மேனியனை செந்தழல் புரைதிரு மேனியும் காட்டி என்று சொல்வார் பின்னே. ஆகையினால் அந்த செந்தழல் புரள் திரள் மேனியிலே மைய செய்யா வெந்நீராடி, நல்ல சிவந்த உடம்பிலே வெந்நீர் பூசிக்கொண்டு செல்வா இறைவனே, செல்வத்தை அள்ளி கொடுக்கின்றவனே, செல்வ பெருந்தகையாக வாழ்கின்றவனே, சிறுமருங்குல் மையார் தடங்கை மன மடந்தை மணவாளா, இறைவியினுடைய ஒரு பாகத்திலே கொண்டிருக்கின்ற அவளை உமையம்மையை என்னுடைய கணவனாக விளங்குகின்றவரே என்று போற்றுகின்றார்கள். சிறுமருங்குல் மையார் தடங்கன், தடங்கன் பெரிய கண்ணை உடையவர் ஆக விசாலாட்சி என்று பின்னே சொல்லுகிறார்கள். தடங்கன் மடந்தை மணவாளா, அப்படிப்பட்ட இறைவனே ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம். இறைவன் எத்தனையோ விதமான விளையாடல்களை செய்கிறான். நமக்கு திருவிளையாடல் புராணம் என்று ஒரு நூல் இருக்கிறது. அந்த திருவிளையாடல் புராணத்திலே ஒவ்வொருவர்களையும் எந்தெந்த விதத்திலே இறைவன் கீழே இறங்கி சென்று ஆட்கொள்கின்றான் என்ற நிலையிலே நாம் அதை உணர்கிறோம். அப்படி இறைவனை தானே வந்து தலையளித்து ஆட்கொண்டருள்கின்ற தன்மை இருக்கிறது. அப்படி எந்தெந்த உயிர்களுக்கு எப்படி வேண்டுமோ அந்தந்த உயிர்களுக்கு அவன் இறங்கி நின்று ஆட்சி செய்கின்றான். அதனால் அவன் நிகழ்த்துகின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும் கூட திருவிளையாடல்களாக விளையாட்டாக தான் செய்கிறான். அவன் நினைத்து மாத்திரத்திலே எல்லா உலகங்களிலேயும் எப்பொழுதும் எந்நேரத்து எந்த கோலத்திலேயும் சென்று அவன் இருப்பான். ஆகையினால் அவனுக்கு ஒரே நேரத்தில் பல இடங்களில் அவன் தோன்றி காட்சி கொடுக்கின்ற தன்மையும் அவனுக்கு இருக்கிறது. ஆகையினால் அந்த கல்யாணத்திற்கு கூட அங்கு வருகின்ற போது கைலாயத்தில் இருக்கின்றான். அங்கே இருக்கிறானே என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மதுரையிலிருந்து திருமண கோலம் காட்சி கொடுக்கிறார். இப்படி நினைத்த பொழுது எங்கெங்கே வேணுமோ அங்கே வருகின்ற காரணத்தினால் அவனுடைய திருவிளையாடல்கள் மிகப்பெரியது. பன்றிக்குட்டிக்கு பால் சுரப்பது, பால் கொடுப்பது, யானைக்கு விளையாடுறது, எல்லாம் வல்ல சித்தரானது, இப்படி பல்வேறுபட்ட திருவிளையாடல்கள். அப்படி ஒவ்வொருவர்களையும் அவரவர்கள் வினைக்கு ஏற்றவாறு ஆட்கொண்டு அருளுகின்ற தன்மையை ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் அவர்கள் அந்தந்த வினைக்கு ஏற்ப அவர்களுக்கு ஊட்டி அவர்களை பக்குவப்படுத்துகின்ற அந்த தன்மையை நினைத்துந்தோறும் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம். நாங்கள் அதையெல்லாம் அறிந்து இன்புறுகின்ற நிலையை நீக்கின்ற துன்பத்திலிருந்து நீங்கி இன்பத்தை பெறுபவர்களாக அவற்றை பெறும் வகைகளையெல்லாம் நாங் யாங்களும் படிமுறையில் பெற்றுவிட்டோம். உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய், எங்களை நாங்கள் இந்த பிறவியில் இழைக்காதபடி எங்களை காப்பாற்ற வேண்டும். எய்யாமல் காப்பாய் எமை, எங்களையெல்லாம் இந்த பிறவியிலே மீண்டும் பிறவாமல் இருப்பதற்காக தன்னருள் புரிய வேண்டும் என்று அந்த பெண்கள் பேசிக்கொண்டும் இறைவனை நினைத்து கொண்டும் இறைவனை வாழ்த்தி கொண்டும் நீராடுகின்றார்கள். அந்த தன்மையிலே நாமும் சென்று சீத புனலாட வேண்டும் என்று மணிவாசக பெருந்தகையினுடைய கருணையை நினைந்து நாமும் நீராடுவோமாக.